ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அவர் புதனோட இருக்கார். இந்த சுக்கிரன் யாருடைய நட்சத்திரம்னா சனியுடைய நட்சத்திரம். சனி பகவான் பத்தில் இருந்தாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். ஆக இந்த வருஷம் ஆரம்பமே உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, இந்த வார வருஷத்தில் இது மார்கழி மாதமாக இருந்தால் கூட ரொம்ப நாளாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாம் இனி வருங்காலங்களில் உருவாகும். ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்புகள் ஃபியூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன், உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், அதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இந்த வாரம் தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். எதிர்பாராத நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், ஆதாயம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த வாரத்தில் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஏதாவது ஆன்லைன் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் பரவாயில்ல. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறனால யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் முருகனுடைய வழிபாடும் சிவ தரிசனமும் பண்ணுங்கள், ஏற்றம் ஏற்படும்.